Non stop news நேயர்களுக்கு வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற படத்தோட ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெடி ஆர் not. இது ஒரு ஆங்கில திரைப்படம். இந்த படம் வந்து 2019 ரிலீஸ் ஆகிருக்கு. இவ்வளோ நாள் இந்த படத்தை நம்ம பார்க்கல, ஏன்னா எந்த ஓடிடிலையும் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகலை. இப்போது இந்த வாரம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். நம்ம ஆரம்பத்திலேயே வந்து நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெட்டிங் ட்ரெஸ்ஸில் ரெடியாக இருக்காங்க. அவங்களுக்கு சிறு வயசுலேருந்தே சில பிரச்சனைகள், குடியார அப்பா, தம்பி, அந்த மாதிரியான பிரச்சனைகள். இப்போ வந்து ஒரு பெரிய குடும்பத்தில் வந்து கல்யாணம் ஆக போகிறாங்க. மாப்பிள்ளை லவ், இவங்களுக்கும் மாப்பிள்ளைக்கும் லவ் மேரேஜ் தான் இது. அதனால் எந்த எதிர்ப்புகளும் இல்லாமல் ஒரு டீசெண்டாகவே ஒரு கல்யாணம் நடக்குது. முதல் காட்சியிலேயே அந்த மாதிரி கல்யாணம் வெட்டிங்லாம் நடக்குது. பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு அப்பா, அம்மா, அப்புறம் ஒரு அண்ணன், அண்ணனா தம்பியோ ஒருத்தன், அப்புறம் வந்து ஒரு தங்கச்சி, அந்த தங்கச்சி ஃபேமிலி, இவங்களாம் வந்து க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ். இவங்களாம் வந்து அந்த திருமணத்தை கலந்துக்கிறாங்க. திருமணம் முடியுது. முடிஞ்சிட்டு வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உற்சாகமாக ஆகிறாங்க ஃபஸ்ட் நைட்டுக்கு. உடனே கட்டிலில் விளையாட்ட ஆரம்பிக்கலாம் அப்படின்னும் போது மாப்பிள்ளை அப்போ தான் சொல்கிறாரு, நம்ம இங்கே விளையாடக்கூடாது, எங்களுக்கு ஃபேமிலிக்குன்னு ஒரு ட்ரெடிஷன் இருக்குது, அந்த கேம் தான் நம்ம இப்போ இந்த நைட்டு விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இவன் பெட்டில் காம விளையாட்டு விளையாடுவான்னு பார்த்தா இவன் என்னென்னா நம்மளை வந்து குடும்பத்தோடு விளையாடணும்னு சொல்கிறானு சொல்லிட்டு ஒரு குழப்பமான மனநிலையே போகிறாங்க. போனீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு தனி ரூமு. அந்த ரூமில் இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெப்பன்ஸை சுற்றி இவங்க ஹிஸ்ட்ரியெலாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் தாத்தா அங்கே, இந்த தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஆடுறதுக்கு ஒரு வட்டை மேஜை மாதிரி இருக்குது. அதில் வந்து கேம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை, இந்த பொண்ணு ஹீரோயின், அவங்க அப்பா, அம்மா, அப்புறம் வந்து ஒரு தம்பி, அந்த தம்பிக்கு ஒரு ஒய்ஃபு, அப்புறம் வந்து அத்தன்ற மாதிரி ஒரு கேரக்டர் காட்டுறாங்க அவங்க. அப்புறம் வந்து தங்கச்சி, தங்கச்சி ஹஸ்பண்ட், இந்த மாதிரி வந்து ஒரு குரூப்பாக ரவுண்டாக உட்காந்து சரக்குலாம் வச்சுக்கிட்டு கேம் ஆட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று காட்டுறாங்க. அந்த பாக்ஸில் ஒரு கார்டு ஒன்று போடுறாங்க. அதை வந்து பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு, இதை நீ ஓப்பன் பண்ணால் ஒரு கார்டு இருக்கும், அந்த கார்டில் வந்து என்ன கேம் விளாட்றது அப்படின்னு சொல்லி இருக்கும் அப்படின்றாங்க. இந்த பொண்ணும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்காங்க. சரி கேம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியான ஒரு மூடில் இருக்காங்க. ஓப்பன் பண்ணி அந்த கார்டை பார்த்தா ஹைட் அண்ட் சைக்கு விளாடணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி இந்த அம்மாவும் ஜாலியாக ஹைட் அண்ட் சீக் விளாட்லான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போயிட்டு ஒளிகிறாங்க. ஒளிஞ்சின்னு இருக்காங்க. இவங்களாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சின்னு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தா வந்து இவங்க எல்லாம் பெரிய ஆயுதங்களோட அந்த பொண்ணை சாகடிக்கிறது கிளம்புறாங்க. என்னென்னா இந்த பொண்ணை சாகடித்து விடியறதுக்குள்ளே வந்து ஒரு ரிச்சுவல் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணணும், இல்லைன்னா வந்தால் அந்த குடும்பமே எல்லோரும் காலி அப்படின்ற மாதிரி நடக்குது. அதுக்கான கதைகள் என்னென்னவோ சொல்கிறாங்க. அதெல்லாம் இதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு வந்து தப்பிச்சுதா இல்லையான்றது தான் மீதி கதை. படத்தில் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, இது ஒரு பேய் படம் இல்லை, ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் கேமராவும் சரி அந்த மியூசிக்கும் சரி நம்மளை அள்ளு விட வைக்குது. இந்த பொண்ணு ஓடுது ஓடுது ஓடு, ஐயோ அழகாக படத்தோட ஆரம்ப காட்சியில் வந்து அழகாக காட்டுவாங்க.
ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஒரு அந்த ட்ரெஸ்ஸோடு தான் இருப்போம் அந்த பொண்ணு லாஸ்ட் வரைக்குமே. ஆனால் அலங்கோலம் ஆகிடும் கடைசியிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு மாதிரி ஆகிடும் அந்த பொண்ணு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை வந்து சாகடிக்கிறதுக்கு அந்த குடும்பமே அந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்து சுற்று போட்டு தேடு தேடு தேடும். ஆனால் ஒரு ஒரு விஷயமும் செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போகும். இந்த பொண்ணு சாகாது, ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்க ஒருத்தர் ஒருத்தராக சாகும் போதெல்லாம் நம்மளுக்கு வந்து லாஸ்ட்லலாம் வந்து மௌனா சைக்கோ பையனை போட்டு தள்ளு அப்படின்ற மாதிரி நம்மளே சொல்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து அவ்வளோ டஃப்பாக பண்ணியிருந்தாங்க. நம்ம சைக்கோ படம் நிறைய பார்த்துருப்போம். ஒரு பொண்ணு ஒரு சைக்கோ கிட்ட மாட்டினாலே வந்து அது எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்னு இந்த குடும்பமே பார்த்தோன்னா ஃபுல்லாக சைக்கோ. இந்த பொண்ணை சாகடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்க வேலைக்காரங்களெல்லாம் சாவச்சுனே இருப்பானுங்க. டேய் என்னடா குடும்பம் இது, இது ஒரு குடும்பமாக மானம் கெட்ட குடும்பம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கே தோணும். அந்த பொண்ணு இன்னும் அவ்வளோ டென்ஷன் ஆகும் அந்த பொண்ணு. படத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரே வீடு, அது பெரிய வீடு, எங்கே சுற்றினாலும் எங்கே போனாலும் அவ்வளோ சீக்கிரத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. படம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இந்த பொண்ணு ஒரு கட்டம் வரைக்கும் தான் வந்து பயந்துன்னு இருக்கும். அதுக்கப்புறம்லாம் இவ ஒரு விஸ்வரூபம் எடுப்பா பாருங்க, நீ என்னடா சைக்கோ, நான் அதை விட பெரிய சைக்கோன்ற மாதிரி இவ எல்லாரையும் ரிவெஞ்ச் அடிப்பா. அதெல்லாம் செம வாய்ப்பே இல்லை, சூப்பராக இருக்கும். ஒரு இடத்துலையும் போர் அடித்து லேக் ஆகல. ஒரு 1.5 மணி நேரம் படம் தான். 1.5 மணி நேரம் படமும் வந்து அடித்து தூள் கிளப்பிட்டாங்க. மியூசிக்காக இருக்கட்டும், கேமரா ஒர்க் ஆகட்டும், ஒரு ஷார்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஷாட்டு தான், அந்த வீடியே சுற்றி காட்டுவாப்புல, இதுதான் வீடு அப்படின்றது மாதிரிலாம். சரி, இவ்வளோ நல்லா இருக்கே சொன்னதை வச்சுட்டு குடும்பமாக போய் உக்காந்து படத்தை பார்த்துறாதீங்க தயவுசெய்து. ரத்தம் தெறி தெறி தெரிக்கும், ஆபாச காட்சிகள் இல்லை, ஆனால் ரத்தம் தெறிக்க விட்டுருவாங்க. முக்கியமாக வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், இவங்களை விட்டு பாருங்கள். இன்னும் நாலாவது விஷயம் என்னென்னா, தயவுசெய்து சாப்பிடும் போது உட்காந்து படம் பார்க்குற மாதிரி ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் தயவுசெய்து இந்த படத்தை போட்டு பார்த்துறாதீங்க. ஏன்னா கடைசி சீன்லாம் வந்து ரத்தம் தெறிக்கும், உங்களுக்கே சாப்பிடவே பிடிக்காது, அந்த அளவுக்கு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி படம்லாம் பார்ப்பேன் அப்படின்றவங்க வந்து தாராளமாக இந்த படத்தை உட்காந்து பார்க்கலாம். உங்களை அடுத்த விமர்சனத்தில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.